மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாறு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிறிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகர கலகர பழபள பழபள மழவளம்

சார் வணக்கம் சார் வணக்கம் எனக்கு எதாவது மணி ஆட்ரு பீடி இருக்கு என்கிட்ட மணி ஆர்டர் கேக்குறீங்க அது என்ன பீடி கேக்குறீங்க அதிகமா படிச்சோம் பேசினா ஒருத்தருக்கும் பேப்பர்ல எழுதி கொடுத்தா பணம் கொடுப்பாங்களா அது ஐயோ அது பீடி இல்லீங்க சரி ஏதோ ஒரு டி சொன்னல குடுத்துட்டு போடி ஏ காலங்கத்தான் உங்களுக்கு வேற வேல இல்ல இது மத்தியானம் மட்டும் வேல இருந்தா சார் ஏதாவது லெட்டர் இருந்தா குடுத்துட்டு சார் பொழுது போல படிச்சிட்டு இருக்கோம் ஏ பொழுது போ படிக்கிறது நியூஸ் பேப்பரா இது நியூஸ் சார்ங்க சார் ரொம்ப படிச்சிராரு எப்படி சொல்ற இங்கிலீஷ்ல திட்டறாரா லெட்டர் போற அழகே தனிதா வாங்க போயிடு வாங்க ஆகாக காகா அதேதான் இவர் லெட்டர் கொடுக்கல நம்மளால எடுக்க முடியல அதானே நீ எடு உத்தம புத்திரா இந்த கடிதத்தை படித்து சொல் இந்த அதப்படி அன்புள்ள அக்காவிற்கு தம்பி தாண்டவராயன் மலேசியாவில் இருந்து எழுதி கொள்வது ஜாய்ஃபுல் சிங்கப்பூர் கலர்ஃபுல் மலேசியா பாங்களா அந்த மலேசியாவா நிலம் நிலமறிய அவல் அது நலம் நலமறிய அவல் தப்பா படிக்காத மேலப்படி முருகன் துணை கீழப்படி இப்படிக்கு தாண்டவராயன் தூக்கி போட்டு மெரிக்கிறதுக்குள்ள ஒழுங்காப்படி சிறு வயதிலேயே நான் மலேசியாவிற்கு ஓடிவிட்டேன் இருபத்தைந்து வருடங்கள் கழித்து வருகிற பத்தொன்பதாம் தேதி உங்கள் வீட்டிற்கு வருகிறேன் வரும்போது நிறைய பொருள்கள் வாங்கி வருகிறேன் அப்பா இறந்தவுடன் சொத்தை விற்று விட்டதாக கேள்விப்பட்டேன் என் பங்கை எடுத்து வைக்கவும் இப்படிக்கு தாண்டவராயன் என்ன தெரியுது இந்த வீட்டு பையன் பேரு தாண்டவராயன் தெரியுது அது மட்டும் இல்ல தாண்டவராயன் பேர்ல அவங்க அப்பா சொத்தை எழுதி தெரியுது என்னைக்கு வர்ற பத்தொன்பதாம் தேதி ஒன்னு அடிச்சு ஒன்பதாம் ஆக்கி இதுக்குள்ள போட்டு என்கிட்ட கூடு அடிச்சுட்ட போடு உள்ள போட போறேன் என்ன பண்ண போற பார்த்துக்கிட்டே இரு ஏண்டா எதுக்கு 19 ஆம் தேதி 9 தேதி நாங்க சொன்னேன் 19 தேதி என்னைக்கு オリジナル தம்பி வர்றான் அதுக்கு முன்னாடியே நாம 9 தேதி என்னைக்கு அவங்க தம்பின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள நுழைரோ அவங்க நம்மள அடையாலம் கட்டிட்டாங்கنا சின்ன வயசுலயே வீட்டு விட்டு ஓடி போய் 25 வருஷம் கழிச்சு வர்ற தம்பியை எந்த அக்கா அடையாளம் கண்டுபிடிக்க முடியadra அது எப்படி ஊrdியா சொல்றேன் எத்தனை படம் பாத்திருக்கேன் தம்பின்னு சொல்லிட்டு நாம வீட்டுக்குள்ள நுழைரோ சொத்தை எல்லாம் ஆட்டைய போட்றோம் ஆகாக 가가 అదేదా பண்டいやரதே யாருக்கு தெரியும் எடுத்துட்டு வா செல்வருக்கு Dress எல்லாம் வாங்கنا ஓகே ஏண்டி இந்த மாதிரி போர்டெல்லாம் ஏர்போர்ட்ல வச்சிருந்தா நிப்பாங்க நீ என்ன வீட்டு வாசிப்பு எதிரோ வச்சு நிக்கிற ஏர்போர்ட் போனும்னா ஆட்டோ செலவாகுங்க எப்படியும் என் தம்பி இந்த வழியாதான் வருவான் இந்த போர்டை பார்த்தோன்னே தானே வந்துடுவான் ஓஹோ ஹாய் அக்காலா ஹாய் மாமலா ஏன்டி யாரு இவனுங்க வேஷம் போட்ட மாதிரி மாமலா நான் அக்காவோட தம்பில மலேசியாலேருந்து வரேன்னு லெட்டர் எழுதி இந்த பாக்ஸுக்குள்ளே போட்டேனேல

நிறைய யோசிச்சு சொல்லணும் நீங்க உள்ள போங்களா சரி வாங்க நீங்க போடி ஃபேஸ் கிரிமினல் ஆமா வா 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 வாங்க உட்காருங்க அக்காலா என்ன திரும்ப எழச்சு போயிட்டு ஐயோ என் தம்பிக்கு என் மேல எவ்ளோ பாசம் பாருங்க நாலு வயசுல ஓடி போனது இன்னும் அப்படியே ஞாபகமா இருக்கான் ஆமா நாலு வயசுல நீ எப்படி மலேசியா போன

அப்பா சொத்து விட்டு கொடுத்த என்னோட ஷேர் வச்சிருக்கல? அர்ச்ச கவனிreturnData. ஹுசார்லா. டேய் டேய் பொட்டிய தரடா பார்க்கலாமா? தரங்க சாவிக்குள்ள. சாவி. இந்த இந்த. இங்க. நோலா. யூ ஸ்டூப்பிட்லா. ஹ? மலேஷியல நீ சாவிய வச்சுட்டு வந்துட்டல? ஆமா. ஓகேலா. ஃபோன் போட்டு கூரியர்ல வர வைக்கிறல. ச்சி. போடா தம்பி. இன்னை ஏமாத்திட்ட. மலேஷியல இருந்து என்னன்னுமோ கொண்டு வந்துட்டேன ஆசையா இருந்தேன். அப்ப பொட்டி மேல தான் ஆசையா தம்பி மேல ஆசை ஏ

நீ யாருன்னு நான் மாமாட்டே கேட்டிருக்கலாம்டா அஹ் தம்பி உன் ஃப்ரெண்டுங்கிற வயசான மாதிரி இருக்காரு ஐயையா வயசெல்லாம் அவ என்ன ஒரு இருபத்தி மூணு இருவத்தி ரெண்டு ஆஹ் ரெண்டு தான் ஆகுது இருவத்தி ரெண்டு வயசுங்கிற முடியல மறைச்சு போச்சு நரைக்கலக்கா இந்த மாதிரி வெள்ள செம்பட்டை எல்லாம் தான் மலேசியால இப்ப ஃபேஷன் ஏக்கா இந்த சொத்து பொட்டியை குடுத்துரலாம்ல அட என்ன மச்சான் இது பொட்டி எங்க போயிட போகுது இங்கதானே இருக்குது நீங்க எப்போ ஊருக்கு போறீங்களோ அப்ப குடுத்துறேன் அப்ப ஊருக்கு போனாதான் பொட்டி தருவீங்களா ஆமா

நீங்க எங்க கவலை படுறீங்க கூட்டுக்காரன் கூட்டிட்டு வந்து பூட்டு தரந்துக்கலாம் பாவம் நீங்க பூட்டுக்காரன் பின்னால அலையணும் பூட்டுக்காரன் பின்னால ஏன்டா அலையணும் அதான் வீட்டுக்காரர் பூட்டுக்கார மாதிரி இருக்கார்ல மீசை விட்டு பூட்டெல்லாம் திறந்துருவாரு அக்கா பொட்டியில என்னோட பங்கு சரியா இருக்கும்ல எல்லாம் சரியா தான் இருக்கும் உனக்கு சந்தேகமா இருந்தா மலேசியாக்கு போய் பெட்டியை திறந்து எண்ணி ஆ இங்கேயே எண்ணி பாத்துக்கலாம் சொன்னா கேளுங்க நீங்க மலேசியாவில போய் எண்ணி பாருங்க நாங்க இங்கேயே எண்ணி பிக்க அக்கா தலையில பேர் தான் இருக்கும் சாவி எங்க இருந்துருக்கோம் ஹேர் பின்ன கூடு நான் ஹேர் பண்ணே குத்துறது இல்லையே என்னது ஸ்லைடா பாரு வித்தே இவனுங்க வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கானுங்களா இல்ல வேலூர்ல இருந்து வந்திருக்காங்களா தெரியலையே பாபாம் பாபாம் என்னடா இது ஏண்டா பொட்டியை திறந்தா அஞ்சு கோடி ரூபாய் இருக்குன்னு இப்போ பொட்டியில ஒரு கோடியில அஞ்சு ரூபாய் வச்சிருக்காங்க என்னது அப்பா வச்சிட்டு போனதே பத்து ரூபா தான் தம்பி உனக்கு அஞ்சு எனக்கு அஞ்சு இது கோச்சுக்காம கோச்சுக்காம என்ன பண்ண முடியும் இந்த அஞ்சுக்கு தான் எங்களை கெஞ்ச வச்சிக்கங்களேன் அந்த ஏர்பினில் இந்த பொட்டி கொஞ்சம் திறந்து இந்த பிசாத்தை பொட்டியை திறக்கிறதுக்கு எதுக்கு ஏர்பின்னே டேய் முழுக்க நனஞ்சதுக்கப்புறம் முக்கால்டது கிட ஆனது ஆ அப்படின்னா பொட்டி திறந்துக்குமா பூட்டாத பொட்டி ஷூ நாலும் திறக்கும் ஷா நாலும் திறக்கயா என்னது பூட்டாத போட்டியா அப்ப பொட்டிய பூட்டவே இல்லையா அதானடா சொல்லும் ஆ என்னது பிசிடி கேட்டக்க வெறும் காலி போட்டி இருக்குது ஓ அஞ்சு ரூபாய்க்கு வெறும் காலி போட்டிதாயா வரும் ஏன்டா இருந்து வெறும் பொட்டியாக வாங்கினு வந்த எங்களுக்கு மலேசியா எங்க இருக்குதுன்னே தெரியாது ஆஹ் சா ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு சார் என்ன நீ போஸ்ட்மேன் ஆனதா அது இல்ல சார் போன வாரம் பத்தாம் நம்பர் கிழக்குத்தர்ல தர வேண்டிய ஒரு ஃபாரின் தபால மாத்தி இங்க குடுத்துட்டேன் அதை கொடுத்தீங்கன்னா நான் அங்க டெலிவரி பண்ணிட்டு போயிடுவோம் சார் அப்போ அந்த லெட்டர் இங்க வந்தது இல்ல அதான் இங்க வந்தது இல்லன்னு சொல்லிட்டேன் அதை கொடுங்க சார் அதெல்லாம் கிழிச்சு போட்டாச்சு போயா என்னது கிழிச்சு போட்டீங்களா ஐயோ என் சீட்டை கிழிச்சுடுவாங்களே என்ன பண்ணுவேன் அப்ப நீ எனக்கு அக்கா இல்ல அப்பொல்ல எப்பயுமே நான் உங்களுக்கு அக்கா இல்ல யாரும் மலேசியால இருந்து பொருள் கொண்டுட்டு எழுதியிருந்தது நானும் பொருளுக்கு ஆசைப்பட்டு அக்காவா நடிச்சேன் அக்காவா நடிக்கல பக்காவா நடிச்சுட்டு ஆமா நீங்க மலேசியா வந்து நேரா அந்த வீட்டுக்கு போகாம இந்த வீட்டுக்கு எப்படி வந்தீங்க யோ இங்க போட்ட லெட்டர் பிரிச்சு படிச்சிட்டு சொத்தை ஆட்டே போலாம்ன்றா அசல் நாங்க உள்ள நுழைஞ்சிட்டோமே அப்போ நீங்களும் பிராடு நாங்களும் பிராடு நீ வேணா அப்ப ஃப்ராடா இருக்கலாம் நாங்க எப்பவுமே ஃப்ராடいや

ஏகப்பட்ட ஜ வீட்டுல தான் ரொட்டில்தான் புது புது கும்மானோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் மொபைல்லாம் நீக்க ారుర రారుీ రుషారుషారు మిస్ తినాలీ రారు బరారు మిస్ తినాలీ రుషారు ఉష్యారు మిస్ తినాలీ ర